Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சம்மருக்கு ஏற்ற மாதிரி 6 ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா watermelon juice தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறது பார்த்தலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர்மெலனை நல்லா வந்துட்டு கொட்டையெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கால் மூடி லைம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்துட்டு புதினா இலை வந்துட்டு ஒரு 10 புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன். வாட்டர்மெலன்லேயே வந்துட்டு நமக்கு தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு அதுலேயே இருக்கிற தண்ணியே வந்துட்டு ஜூஸுக்கு வந்து போதும். நான் வாட்டர்மெலன் வந்துட்டு இந்த மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற லைம் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ளேவருமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்பவும் குடிக்கிற watermelon juice மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம புதினாலாம் போட்டு இந்த watermelon juice பண்ணுறது, லைமும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ளேவருமே வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ watermelon ஜூஸை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சர்விங் கிளாஸ் வந்து நான் வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற watermelon இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மேலே வந்து டாப்பிங்க்கு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபலுடா சீடு வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். சப்ஜா சீடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சீடு வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா புதினா இலை போட்டுட்டு அந்த ஃபலுடா சீடை வந்து ஆட் பண்ணிட்டேன். சம்மருக்கு ஃபலுடா சீடெல்லாம் நம்ம சாப்பிட்றது ரொம்பவே வந்துட்டு உடல் சூட்டை வந்து தணிக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஃபலுடா சீடு ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு watermelon juice வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஜூஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழ ஜூஸ் பார்க்கலாம். மாதுளம்பழ ஜூஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு கப் மாதுளம்பழத்தை நல்லா வந்து உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நமக்கு சுகர் தேவை. கால் மூடி லைம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பல்லு வந்துட்டு இஞ்சி வந்து நமக்கு தேவை. இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இஞ்சி அதுக்கப்புறம் லைம் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுறங்காட்டி உங்களுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃப்ளேவருமே வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுகர் ஆட் பண்ணியாச்சு. இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்துட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு ஜூஸுக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா பிங்கிஷ் ஷேடில் ரொம்பவே அழகாக கிடச்சிருச்சு மாதுளம்பழ ஜூஸு. மேலே வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபலுடா சீடு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சப்ஜா சீடுன்னு கிடைக்கும் மார்க்கெட்லலாம். இதை ஆட் பண்ணி நல்லா கலக்கியாச்சு. உங்களுக்கு வந்து மாதுளம்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தி. இது வந்து அயன் டெஃபிஷியன்ஸ் எல்லாம் இது பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மஸ்க்மெலன் ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். முலாம்பழ ஜூஸ்க்கு நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா முலாம்பழத்தை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். முலாம்பழத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா தண்ணி கண்டென்ட் இருக்குது. ஸோ வந்துட்டு தனியாக தண்ணி ஆட் பண்ணி அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் இருக்க தண்ணியே வந்துட்டு போதுமான அளவு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுகருக்கு நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சர் ஜாரில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முலாம்பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான முலாம்பழ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு சர்விங் கிளாஸ் வச்சுட்டு முலாம்பழ ஜூஸை வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எந்த விதமான தண்ணியுமே ஆட் பண்ணல, அதில் இருக்க தண்ணி தான். ஸோ வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணுறேன். சூப்பரான ஹெல்த்தியான முலாம்பழ மில்க் ஷேக் வந்து ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஜூஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பொருள் நமக்கு தேவை அப்படிங்கிறது பார்த்தலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 ஆரஞ்சு வந்து பெரிய சைஸ் ஆரஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சுகர் வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இது நார்மலாக நம்ம எப்பவும் போல் நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி தான். ஆரஞ்சு வந்துட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸ் புளியறதுல வந்துட்டு நம்ம புளிஞ்சிட்டு ஜூஸ் எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ இது நார்மலாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மெத்தட் தான். நான் சர்விங் போது மட்டும் நான் ஃபலுடா சீட் வந்துட்டு இதில் போட்டுக்க போகிறேன். நல்லா வந்துட்டு ஆரஞ்சு இதை வந்து நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் வந்துட்டு உங்களுக்கு நல்லா வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் சுகரும் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு மேலே வந்து டாப்பிங்க்கு நம்ம வந்துட்டு ஃபலூடா சீடை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கிக்கலாம். உங்களுக்கு மேலே வந்துட்டு அப்படியே அந்த ஃபலூடா சீடெலாம் மிதக்கும். ரொம்பவே கலர்ஃபுல்லாக ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே டெக்கரேட்டிங்காக நான் வந்துட்டு ஐஸ் க்யூப் ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மின்ட் லீஃப் வச்சுருக்கேன். சூப்பரான ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்துட்டிங்கன்னா லெமன் ஃபலுடா சீடு ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறது பார்த்துடலாம். நான் வந்து ஐஸ் க்யூப் வந்துட்டு ஒரு 4 ஐஸ் க்யூப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி வந்து நமக்கு தேவை. லெமன் ஜூஸ் வந்துட்டு அரை மூடி லைமை வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் சுகர் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்துட்டு சப்ஜா சீடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மின்ட் லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நமக்கு தேவையான பொருள். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துகிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்துட்டிங்கன்னா லைம் ஜூஸை வந்துட்டு அந்த டம்ளரில் ஆட் பண்ணிக்கலாம். லைம் ஜூஸ் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ண பிறகு நம்ம மின்ட் லீஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5-6 மின்ட் லீஃப் வந்து போட போகிறேன். உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக வந்துட்டு கிடைக்கும் இந்த மாதிரி லைம் ஜூஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னா. ஐஸ் க்யூபு வந்து ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு தேவையான வந்து தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த இதை. உங்களுக்கு அந்த புதினா இலையெல்லாம் வந்து அப்படியே மேலே மிதக்கும். ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த லெமன் ஜூஸு. மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபலுடா சீடை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு சூப்பரான லெமன் ஃபலுடா சீட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே கலர்ஃபுல்லாக யம்மியாக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சப்போட்டா ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம்.
என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்துலாம். நான் 4 சப்போட்டா வந்து எடுத்து வச்சுருக்கேன். சுகர் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். நம்ம ஜூஸ் மாதிரி பண்ணுறங்காட்டி நான் தண்ணி வந்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்துட்டு சப்போட்டாவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரையும் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு சப்போட்டா ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சர்விங் கிளாஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சப்போட்டா ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து மேலே வந்து ஐஸ் க்யூப் மட்டும்தான் போட்டு சர்வ் பண்ண போகிறேன். உங்களுக்கு நல்லா பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்து கிடச்சிருக்கு இந்த ஜூஸு. ஸோ இந்த 6 ஜூஸுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் நான் செஞ்சுருக்கேன். எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்துட்டு பிங்க்கு, ஆரஞ்சு, ரெட், ஒயிட் அப்படின்னு கலர்ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு இந்த 6 ஜூஸுமே. ஸோ இந்த 6 ஜூஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.